25 வருஷம் 30 வருஷம் ஒரு பையனை வளர்க்குறாங்க. வளர்ற ஸ்டேஜ்லயே பசங்க தப்பு பண்ணா கண்டிக்கணும். அதை விட்டுட்டு பையன் வளர்ந்தா திருந்திடுவான், ஒரு கல்யாணம் பண்ணா திருந்திடுவான், அப்படியும் இல்லையா வர்றவ திருத்திடுவா, கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு பொறுப்பு இல்லாம இப்படி இருக்காரே அப்படின்னு புலம்பிட்டு இருந்தா அந்த பொண்ணை சமாதானப்படுத்துறதுக்காக ஒரு குழந்தைய பெத்துக்கமா, அவன் திருந்திடுவான், சரி அதுவும் நம்பி நம்ம வாழ்க்கை மாறிடுமோ என்னமோன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைய பெத்துக்கும். அப்பயும் திருந்தலைன்னா இன்னொரு குழந்தை பெத்துக்குமா. ரெண்டு பக்கமும் குழந்தைங்க அப்பா இது வேணும் அது வேணும் கேட்டாக்கா திருந்திடுவான், அப்ப பொறுப்பு வந்துடும். கடைசி வரைக்கும் எந்த பொறுப்பும் வரப்போறதில்ல. அந்த பொண்ணுக்கு இருக்கிற பிரச்சனையை ட்ரிபிள் ஆக்கி விட்டது தான் மிச்சமா இருக்கும். அங்க 25-30 வருஷமா ஒரு பையனை தருதலையா வளர்த்து வச்சிருக்கீங்க, பொறுப்பே இல்லாம வேஸ்டா ஒரு பையனா. ஒரு பொண்ணு வந்தா திருந்திடுவான், 10 நாள்ல வேலைக்கு போயிடுவான், நாளைக்கே பொறுப்பாயிடுவான். ஏமா நீ இருக்குல்லம்மா, நீ திருத்த அவனை. என்னமோ ஊர்ல இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களாம் ஆம்பளை பசங்களை திருத்தத்துக்காகவே பிறந்த மாதிரி. ஒரு பொண்ணை பாப்பாங்களாம், கல்யாணம் பண்ணுவாங்களாம், அன்னைக்கே திருந்திருவாராம், மறுநாள் பொறுப்பாயிடுவாராம், 10 நாள்ல வேலைக்கு போயிடுவாங்களாம், வீட்டுக்கு வந்துட்டா வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்களாம். இந்த ஊர் உலகத்துல எந்த பொண்ணையாவது என் புருஷனை நான் திருத்திட்டேன் சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். ஏதோ அது வைராக்கியத்துக்கு சரிதான் என்னத்தையே கட்டிட்டோம் அப்படின்னு இழுத்துக்கிட்டு கிடக்குங்களே தவிர எவனுமே அவனா மனசார திருந்தி மாறினாதான் உண்டு.